ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே சரஸ்வதி கோதையும் ராகினியும் அர்ஜுனக்கானு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறதை பார்த்துட்டு பேசாம நம்ம உண்மையை சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் கரெக்டான நேரத்தில் தமிழ் சரஸ்வதிக்கு கால் பண்ணனால சரஸ்வதியால அந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்ல முடியாம போயிடுது. அது மட்டும் இல்லாம சரஸ்வதி யாருக்குமே தெரியாம தமிழ் கிட்ட பேசாம நீங்க அர்ஜுனை தயவு செஞ்சு விட்டுருங்க, இப்படி அர்ஜுனை அடைச்சு வச்சிருக்கனால கஷ்டப்படுறது என்னமோ அர்ஜுன் மட்டும் கிடையாது, நம்மளோட குடும்பமும் ராகினியும் தான் சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் பண்ண தப்புக்காக கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். ஆனா அதுக்கு இது நேரம்னு எனக்கு தோணலன்னு சொல்லிட்டு நடக்கிற எல்லா விஷயத்தையுமே எடுத்து சொல்லி தமிழ் எப்படியாவது அர்ஜுனை மன்னிச்சு அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ இதுதான் தனக்கு கிடைச்சிருக்க சரியான சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை மட்டும் நழுவ விட்டுட்டோம்னா கண்டிப்பா அந்த அர்ஜுனை கையில பிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு சரஸ்வதியை சமாதானப்படுத்துற மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் பண்ண எல்லா தப்புக்கான தண்டனையும் நான் ஒட்டுமொத்தமா அவனுக்கு கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம ராகினியையும் அவனோட வலையில இருந்து தப்பிக்க வைக்க போறேன். அது மட்டும் இல்லாம ராகினிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு தான். ஒருவேளை அவ இதுக்கப்புறமாவும் ராகினி கூட இருந்தா கண்டிப்பா அது ராகினிக்கும் நல்லதில்ல, அவ குழந்தைக்கும் நல்லதில்ல. ஏன்னா அவன் சொத்துக்காக ராகினியவே இவ்வளவு கஷ்டப்படுத்துறான்னா கண்டிப்பா அதே சொத்துக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். ஏன் உன்னை கூட நீ கர்ப்பமா இருக்க, அதுவும் நிற மாச கர்ப்பிணியா இருக்கன்னு கூட தெரிஞ்சிருந்தும் என்ன பழி வாங்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தினா இந்த மாதிரி ஒரு இரக்கமே இல்லாதவன் எப்படி அவனோட பொண்டாட்டியும் பிள்ளையையும் நல்லா கவனிச்சுப்பா. அதனாலதான் நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பா இந்த அர்ஜுனை சும்மா விடக்கூடாது, அவங்கிட்ட இருக்க சொத்தையும் பிடுங்கணும், அதே சமயம் என் தங்கச்சியையும் அவளோட குழந்தையையும் அவங்கிட்ட இருந்தும் அவனோட அந்த சுயநலம் பிடிச்ச ஃபேமிலி கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு. அதனாலதான் இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி ராகினிக்கு எப்படியாவது அந்த அர்ஜுனை பத்தின உண்மையை தெரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம எப்படி இருந்தாலும் ஒரு நாள் இல்லைனால் ஒரு நாள் நம்ம ராகினிக்கு அர்ஜுனை பத்தின உண்மையை தெரிய வச்சுதானே ஆகணும். அப்ப ராகினி நம்பிதான் ஆகணும்னா இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணிதான் ஆகணும். அது மட்டும் இல்லாம ஏன் அந்த நாள் இந்த நாளா இருக்கக்கூடாது, நான் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் ராகினிக்கு அர்ஜுனை பத்தின உண்மையை தெரிய வைக்கதான் போறேன். அது மட்டும் இல்லாம நான் போலீஸ் கிட்ட ஒரு நாள் டைம் கேட்டிருக்கேன், அந்த டைம்குள்ள நான் கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் எனக்காக வெட்டி வச்ச குழியில அவனையே தள்ளி விடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு என்னோட பிளானை கெடுக்கிற மாதிரி நீ யார்கிட்டயோ இப்போதைக்கு எந்த உண்மையுமே சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே சரஸ்வதியும் தமிழ் மேல இருக்க நம்பிக்கையால அதே சமயம் தமிழ் சொல்றதுலயும் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அமைதியாயிடுறாங்க. இன்னொரு பக்கமும் தமிழ் ரொம்பவே ஆவேசமா நமச்சிக்கிட்ட, டே நமச்சி, இதுக்கப்புறமும் நம்ம அந்த அர்ஜுனை விட்டு வைக்கவே கூடாது, அவன் வாயில இருந்து எப்படியாவது உண்மையை வர வச்சு அதை வீடியோ ஆதாரம் மூலயமாவோ இல்ல வேற ஏதாவது ஒரு மூலியமாவோ ராகினிக்கு காட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுனோட உண்மையான முகத்தை ராகினி பார்த்துட்டாவே போதும், கண்டிப்பா மத்த எல்லா விஷயமும் நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு நமச்சி கூட சேர்ந்து அர்ஜுனும் பரமும் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு எப்பவும் போலயே பேய் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருந்தனால இப்ப அர்ஜுனுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப அவனை கடத்தி வச்சிருக்கிறது நான் தான்றதை அவன் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா நமச்சுக்கிட்டு அர்ஜுனுக்கு ஒரு டேஸ்டியான சாப்பாடை நான் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தட்டுல உப்பு காரமும் அதிகமா இருக்கிற சாப்பாடை எடுத்து வச்சு அதை அர்ஜுனும் பரமும் சாப்பிட்றதுக்காக அப்படியே உள்ள தள்ளி விடுறாங்க. அதை பார்த்துட்டு அர்ஜுன் ஒருவேளை இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறது தமிழ் தான் சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தாலும் இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க.
அர்ஜுன் இதுக்கு முன்னாடி சரஸ்வதியை ஜெயில கஷ்டப்படுத்தணுன்ற காரணத்துக்காக பிளான் போட்டு அந்த வார்டன் லேடி மூலியமா சரஸ்வதிக்கு எந்த சாப்பாடு கொடுத்தாங்களோ அதே சாப்பாடு தான் இப்போ அர்ஜுன் சாப்பிடணுன்ற காரணத்துக்காக தமிழ் அனுப்பி வச்சிருக்காங்க. உடனே அதை பார்த்துட்டு ரொம்பவே கோவமா எழுந்திருச்சு கத்துன அர்ஜுனும், டே டே தமிழ், நீ தான் இங்க இருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு, ஒழுங்கு மரியாதையை கோலத்தனமா ஒளியாம உள்ள வந்து என்கிட்ட நேரடியா மோதுடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே பக்கத்துல இருந்த பரமுவோ, என்னடா சொல்ற, மறுபடியுமே தமிழ் தமிழ்னு உளறிட்டு இருக்க, நான் தான் சொன்னல இது எல்லாமே அந்த ஆவிங்களோட வேலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் புரியாம பேச உடனே அர்ஜுனும் இருந்த கோவத்துல அவங்க மாமா கிட்டயே சட்டை பிடிச்சி, யோ மாமா இப்பவுமா உனக்கு புரியல, இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறது தமிழும் அந்த நமச்சியும் தான். இங்க பாருங்க, இது என்ன சாப்பாடுன்னு உங்களுக்கு புரியல, அந்த சரஸ்வதியை கொடுமைப்படுத்தணுன்ற காரணத்துக்காக வார்டன் லேடிக்கு பணம் கொடுத்து அந்த வார்டன் லேடி மூலியமா சரஸ்வதிக்கு கொடுத்த சாப்பாடு தான் இது, அதை தான் இப்ப மறுபடியும் தமிழ் நமக்கே அனுப்பி வச்சிருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பரமும் செம்ம ஷாக் ஆயிட்டு பார்த்தாலும் இருந்தாலும் மாப்பிள்ள பசி தாங்க முடியல, கொஞ்சமா இதை எடுத்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் காரம் தாங்க முடியாம கத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் அர்ஜுன் தமிழ் மேல இருக்க கோபத்தால அந்த சாப்பாடை சாப்பிடாமே உட்காந்துருக்க. உடனே வெளியே இருந்த தமிழும் அந்த அர்ஜுனுக்கு காதுல விழுகிற மாதிரி முதல்ல அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறமா உனக்கும் எனக்கும் என்ன விஷயம்ன்றதை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அர்ஜுனா, நான் எதுக்குடா இந்த சாப்பாடை சாப்பிடணும், எனக்கெல்லாம் வெளியே விருந்து சாப்பாடே காத்திருக்கும், நான் கண்டிப்பா அதை போய் தான் சாப்பிடுவேன், இந்த மாதிரி கேவலமான சாப்பாடுலாம் நான் சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே தமிழ் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே, நீ ஒருவேளை வெளியே போய் விருந்து சாப்பாடு சாப்பிடணும்னா முதல்ல இந்த சாப்பாடை சாப்பிட்டாகணும், அப்படி இல்லைன்னா நீ சாகிற வரைக்கும் இங்கதான் இருப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பக்கத்துல அந்த பரமுவு, டே டே தயவு செஞ்சு ஒரு தடவை இந்த சாப்பாடை சாப்பிடுறா, அதுக்கப்புறமா நம்ம விஷயத்த பேசி தீர்த்துட்டு இங்க இருந்து கிளம்பி போடலாம், இதுக்கப்புறமும் என்னால இங்கெல்லாம் அடைஞ்சு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கெஞ்ச உடனே அர்ஜுனும் கொஞ்ச நேரம் வீம்புக்காக நின்னுட்டு இருந்தாலும் நேரம் போக போக அவங்களுக்கே புரிஞ்சிருச்சு தமிழ் கண்டிப்பா இந்த சாப்பாடை நம்ம சாப்பிடலன்னா அவன் சொன்னதை தான் செய்வான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த சாப்பாட்டை ரொம்பவே கஷ்டப்பட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அவங்க ரொம்ப நேரம் கழிச்சு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அங்க வந்த தமிழும் காரத்துல செவந்திருக்க அர்ஜுனோட கண்ணையும் வாயையும் பார்த்துட்டு, உனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, அப்ப கர்ப்பிணியா இருந்த என்னோட மனைவி ஜெயில இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, அவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்னு கொஞ்சம் கூட வாடா உன்னால புரிஞ்சுக்க முடியல, உன்னோட ஒய்ஃபும் தானடா கர்ப்பமா இருந்த, அவளுக்கும் தானடா ஒரு குழந்தை இருக்கு, ஏன் உனக்கு அப்போ அந்த குழந்தைய பத்தி யோசிக்கணும்னு கூடவா தோணலன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அர்ஜுனும் ரொம்பவே சைலண்டா இருக்க பக்கத்துல இருக்க பரமுவும் வயிறு செம்மையா எரியுது, கொஞ்சமா தண்ணி இருந்தா கொடுங்களேன்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்க உடனே தமிழ் அவங்களோட பாக்கெட்ல இருந்து ஒரு வாட்டர் பாட்டில எடுத்து அதை பரமுவுக்கு அர்ஜுனுக்கு கொடுக்கற மாதிரியே கொடுத்துட்டு அந்த பாட்டில ஓபன் பண்ணி எல்லா தண்ணியுமே கீழே ஊத்தி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே கோபத்தோட அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நீங்க பண்ண பாவத்துக்கான தண்டனை கிடைக்கதாண்டா போகுதுன்னு சொல்லி கத்த உடனே அர்ஜுனும், இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை, அதான் எங்களை தான் கண்டுபிடிச்சிட்டல்ல, அப்பனா அப்படியே கிளம்பி போக வேண்டியதானே, எதுக்காக இப்படி அடைச்சு வச்சு சில்லித்தனமா எங்க கிட்ட பேய் விளையாட்டுல விளையாண்டுட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதான்னு சொல்லி சொல்ல உடனே தமிழும், இல்லடா நீ என்ன மாட்டி வரதுக்காக தான் இவ்வளவு பிளான் போட்டன்றதை நான் எல்லார்கிட்டயுமே சொல்லியும் யாருமே என்ன நம்பல, ஆனா நான் கண்டிப்பா உறுதியா தான் இருந்தேன். ஏன்னா உன்னை யாராலையும் கடத்த முடியாது, உன்னை நீயே கடத்திக்கிட்டாதான் உண்டு. அதனாலதான் நீ எப்படியெல்லாம் யோசிப்பேன்னு யோசிச்சு பார்த்துட்டு உன் மாமா மூலயமா உன்னை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இப்போ உன்னை அடைச்சு வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம உன்னை கண்டுபிடிச்சப்பவே ஈஸியா என்னால ராகினி கிட்டயும் போலீஸ் கிட்டயும் நீ என்ன பிளான் போட்டு இங்க ஒளிஞ்சிருக்கன்றத கண்டிப்பா சொல்லியிருக்க முடியும். ஆனா என்ன, உனக்கு நீ பண்ண தப்புக்கான கொஞ்சம் தண்டனையாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அர்ஜுனும் அப்புறம் எதுக்காகடா இப்ப புதுசா வேற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம எதுக்காக என்கிட்ட வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே தமிழும் ரொம்பவே கோவமா, எனக்கு ஒன்னும் உன்னை இங்கிருந்து அனுப்பி வைக்கணும்னு ஆசைலாம் கிடையாது, என்ன என்னோட தங்கச்சி ராகினி கஷ்டப்படுறாளேன்னு சொல்லிட்டு தான் வேற வழி இல்லாம உங்ககிட்ட எல்லாம் வந்து நின்று பேசிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா இங்கே ஒன்னு அடிச்சு போட்டுட்டு செத்தா சாகுன்னு சொல்லிட்டு எப்பயோ போயிருப்பேன்னு சொல்லி சொல்ல உடனே அர்ஜுனும் அதான் நீயே வந்து மாட்டிக்கிட்டல, எப்படினாலும் ஃப்ரெண்டு பரமும் இங்க தானே இருப்பான், அவன் எங்க போயிட்டான்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழ் இல்ல அவன் இங்க இருந்து வெளியே போயிட்டான், அவனை நானே போக சொல்லிட்டேன், ஏன்னா அவனுக்கு உங்களை ரிலீஸ் பண்றதுல விருப்பமே கிடையாது, அதனாலதான் அவன்கிட்ட வேற ஒரு போய் சொல்லி இங்க இருந்து அனுப்பி வச்சிட்டேன். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டத்துல இருந்து யாருக்கும் கஷ்டம் கொடுக்காதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிருப்பேன் தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த உன்னோட திங்ஸ் போனு எல்லாமே இங்கதான் இருக்கு, நீயே எடுத்துக்கிட்டு கிளம்பு இங்க இருந்துன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக பார்க்கும்போது கரெக்டா அர்ஜுன் இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு தமிழ் திரும்பி போகிற சமயம் பார்த்து கீழ இருந்து ஒரு பொருள் எடுத்து தமிழோட மண்டையிலேயே அடிச்சு அவங்கள மயக்கம் போட வச்சது மட்டும் இல்லாம அவங்க கை காலை கட்டி போட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போன்லயே அவங்களோட மாமா போன்லயே சார்ஜ் இல்லைன்ற காரணத்துக்காக தமிழோட போனே எடுத்து அவங்களே ராகினிக்கும் போலீஸ்காரங்களுக்கும் கால் பண்ணி அவங்க இருக்கிற இடத்தோட அட்ரஸ் முத கூட சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களும் ராகினியும் அவங்க சொன்ன இடத்துக்கு வேக வேகமா வந்துட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்த போலீஸ்காரங்க தமிழ் மயக்கம் மட்டும் விழுந்து கிடக்கிறதையும் அவங்க கட்டி வச்சிருக்கிறதையும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அர்ஜுன் கிட்ட இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது அர்ஜுன் கரெக்டா அங்க ராகினி வந்ததுக்கு அப்புறமா போலீஸ்காரங்க கிட்ட இந்த தமிழ் தான் என்ன கடத்தி வச்சுட்டா, அப்போ கரெக்டா என்னோட மாமா என்ன தமிழ் மேல சந்தேகப்பட்டு அவங்கள ஃபாலோ பண்ணியே காப்பாத்த வந்துட்டாங்க. அப்போ இதை கண்டுபிடிச்சு இவங்களையுமே அவன் அடைச்சு வச்சுட்டான். அப்போ சரியான நேரம் பார்த்து நான் தான் அவனை அடிச்சு போட்டுட்டு அவனோட போன் மூலியமாவே உங்களுக்கு கால் பண்ணா தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துங்க, இவன் விட்டுருந்தா எங்களை கொலை கூட பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு செம்மையா நாடகம் போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு ராகினி ஒரு பக்கம் காணாம போன தன்னோட ஹஸ்பண்டான அர்ஜுன் கிடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் தான் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்த தன்னோட அண்ணனே இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்காக்கி போய் நிக்கிறாங்க. அப்ப கரெக்டா அங்க கோதையும் கோதை குடும்பமும் வந்துடுறாங்க. உடனே இதை பார்த்த போலீஸ்காரங்களும் உங்களுக்குலாம் இந்த இடம் எப்படி தெரியும்னு சொல்லி கேட்க அதுக்கு கோதையும் கோதை ஃபேமிலியும் இல்ல நமச்சி தான் எங்களுக்கு கால் பண்ணி இந்த இடத்த பத்தி சொன்னாங்க, ஆனா எங்க என்ன நடக்குது எங்களுக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த பரமுவும் அவசரப்பட்டு நமச்சியும் சேர்ந்துதான் எங்களை கடத்தி வச்சா, அவனும் சேர்ந்துதான் எங்களை டார்ச்சர் பண்ணான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டு போலீஸ்காரங்க நமச்சி எங்கன்னு தேடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அப்ப பார்த்து கரெக்டா ஹீரோ மாதிரி நமச்சி என்ட்ரி கொடுத்து எல்லார் முன்னாடியுமே செம்ம கெத்தோட வந்து நிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அர்ஜுன் கொஞ்சம் ஷாக் ஆகுற மாதிரி தான் தெரியுது. ஆனா நமச்சியோ இப்படி பயமே இல்லாம கெத்தா வந்து நிக்கிறத பார்த்த போலீஸ்காரங்களும் இங்க என்னதான் நடக்குது, யாரு யாரதான் கடத்தி வச்சாங்கன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு நமச்சி கிட்ட கேட்க உடனே நமச்சியும் அது எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய வந்துரும்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே டே தமிழ் எந்திரடா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மயக்கத்துல இருந்த தமிழோ மயக்கத்துல இருந்து அப்படியே உடனடியே தெளிஞ்சு ரொம்பவே சாதாரணமா எழுத நிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அர்ஜுனும் செம்ம ஷாக்கோட இதை பார்க்க தமிழோ நமச்சுக்கிட்ட ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே என்னடா எல்லாமே கரெக்டா நடந்துட்டு இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே நமச்சியும் பக்காவா நடந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான், நீ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணா இந்த கதையை இப்பவே முடிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு அர்ஜுன் செம்ம ஷாக்கோட தமிழை பார்த்துட்டு இருக்க போலீஸ்காரங்களும் தமிழ் கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறதுக்காக போக ராகினியோ ரொம்பவே கோபத்தோட தமிழை திட்ட போக உடனே தமிழ் எல்லாருமே கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்க, உங்களுக்கு எல்லா உண்மையுமே இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா புரிய வந்துடும் சொல்லிட்டு நமச்சியோட உதவியால அங்க இருக்க டிவிலேயே அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே வீடியோ ஆதாரமா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்ததை போட்டு காட்டுறதுக்காக போறாங்க. ஆனா அர்ஜுனும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி நினைச்சாலும் அங்க இருக்க போலீஸ்காரங்க தமிழை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தமிழ் ஏதோ ஒரு ஆதாரத்தை சேகரிச்சு வச்சிருக்காங்க, அதனாலதான் இப்படி நடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அர்ஜுனை தடுத்து நிறுத்திட்டு தமிழுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதே மாதிரி நமச்சியுமே தமிழ் சொன்னதை வச்சு கரெக்டா அந்த வீடியோவை டிவில போட்டு காட்டுறாங்க. அதை அங்க இருக்கவங்க எல்லாருமே பாக்குறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு ராகினி செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அர்ஜுன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பரமு வீட்டுக்கு வந்தப்போ என்னெல்லாம் பிளான் போட்டு அவங்க ஒளிஞ்சிருக்காங்கன்றத அர்ஜுன் அவங்க வாயில இருந்தே சொன்னதான் தமிழ் வீடியோவை போட்டு காட்டியிருக்காங்க. உடனே அதை பார்த்துட்டு ராகினி செம்ம ஷாக்கோட என்ன அர்ஜுன் இதெல்லாம் சொல்லி கேட்க உடனே தமிழும் இரு ராகினி இன்னும் முழுசா எந்த வீடியோவும் முடியல, இது முதல் வீடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அர்ஜுன் அவங்களோட மாமா கிட்ட சரஸ்வதியை ஜெயில பணம் கொடுத்து அதை வார்டன் மூலியமா கஷ்டப்படுத்தணும்ன்றத ஒத்துக்கிட்டதையுமே வீடியோ ஆதாரம் மூலியமா காட்டுறாங்க. அப்ப அதை பார்த்துட்டு கோதை ஃபேமிலியில இருக்கவங்களும் கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோலயே கடைசி வீடியோவா கடைசியா அர்ஜுன் தமிழை அடிச்சு போட்டுட்டு செம்மையா நாடகம் ஆடுற மாதிரி அவங்களோட போன் எடுத்து போலீஸ்காரங்க கிட்டயும் ராகினி கிட்டையும் பேசினதுக்கு அப்புறமா எவ்வளவு கெத்தாவும் திமிராவும் இருந்தாங்கன்றதையும் அந்த வீடியோ மூலியமா அங்க இருக்கவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ராகினி இருந்த ஷாக்ல மயக்கமே போட்டு விழுந்துடுறாங்க. உடனே தமிழ் போலீஸ்காரங்க கிட்ட சார் இப்போ உங்களுக்கு தேவையான ஆதாரம் எல்லாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதனால இப்போ நீங்க இவனை ஈஸியாவே அரெஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே போலீஸ்காரங்க அங்க வச்ச எல்லாரும் முன்னாடியுமே அர்ஜுனோட கையில விலங்க மாட்டி அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பரமு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்க உடனே அர்ஜுனும் பரமு மாமாவும் இதுல மாட்டினாதான் எப்படியாவது அவங்க மேல பழி போட்டுட்டு நம்மளால தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நடந்தது எதுக்கும் நான் காரணம் கிடையாது, எல்லாத்துக்குமே இவங்க தான் காரணம்னு சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட போலீஸ்காரங்களும் உங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு பரமுவையுமே அரெஸ்ட் பண்ணி அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அப்ப இதை பாக்குற அர்ஜுனோட அம்மா அக்கான்னு எல்லாருமே செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க கோதை குடும்பமும் மயங்கி விழுந்துட்டு இருக்க ராகினியை டேக் கேர் பண்ணிட்டு இருக்காங்க. சரஸ்வதியோ தமிழ் கிட்ட எப்படியோ ஒரு வழியா இவனை பத்தின உண்மை ராகினிக்கு தெரிய வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதி அடைஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ இதுக்கப்புறமா அந்த அர்ஜுனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுலதான் என்னோட உண்மையான வெற்றியா இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல ராகினியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலாம்னு சொல்லிட்டு எல்லார் மூலியமாவும் ராகினியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் கைதாகி போற அர்ஜுனும் ஒரு பக்கம் ராகினிக்கு தன்னை பத்தின எல்லா உண்மையுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு செம்ம பதட்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் இந்த தமிழ் பிளான் போட்டு தன்னை இப்படி கவுத்துட்டானேன்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த தமிழை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறியோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், எப்படியோ தமிழ் ஒரு வழியா அவங்க நினைச்ச மாதிரியே பிளான் போட்டு ராகினி முன்னாடி ஆதாரத்தோட வெளிக்கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அர்ஜுனை பத்தின உண்மை ராகினிக்கும் இப்ப தெரிய வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்களுமே அர்ஜுனை இப்போ ஆதாரத்தோட கைது பண்ணிருக்காங்க. அப்பனா இதுக்கப்புறமா அர்ஜுனால தப்பிக்கவே முடியாதா என்ன? அப்படி இல்லைன்னா அர்ஜுன் தன்னோட புத்திசாலித்தனத்தால மறுபடியுமே தமிழ் போட்ட இந்த பிளான்ல இருந்து தப்பிச்சு முட்டாள் ராகினிய மறுபடியும் மறுபடியும் முட்டாளாக்கிட்டு இருப்பாங்களா? அப்படி இல்லைன்னா முட்டாள் ராகினி இதுக்கப்புறமாவது அந்த அர்ஜுனை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகி வருவாங்களா இல்லையா? அடுத்து தமிழ் எப்படிதான் அந்த அர்ஜுனுக்கு அவங்க பண்ண தப்புக்கான தண்டனைய சட்டத்தோட உதவியால அவங்களுக்கு கொடுக்க போறாங்க? அர்ஜுன் அதுல இருந்து எப்படிதான் தப்பிக்க போறாங்க? ஒருவேளை அவங்களோட மாமா பருவமும் மாட்டி விட்டுட்டு அவங்க தமிழோட இந்த சூழ்ச்சியில இருந்து தப்பிச்சிருவாங்களா? ஒருவேளை அர்ஜுனோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட மாமா பரமுவோ அர்ஜுனோட சைடு அவங்க இருக்கிறது ரொம்பவே ஆபத்தானதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தமிழுக்கு உதவி செய்யற மாதிரி அர்ஜுனுக்கு எதிரா மாறி அவங்களுக்கு எதிராக சாட்சி செல்ல போறாங்களா, அப்ரூவரா மாற போறாங்களா, அடுத்து அவங்க என்னதான் பண்ண போறாங்க, அடுத்த அர்ஜுனுக்கு என்னென்ன தண்டனை தான் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாம மயக்கத்துல இருக்கிற ராகினி முழிச்சதுக்கு அப்புறமா என்னதான் ரியாக்ட் பண்ண போறாங்க, அவங்க அடுத்த அர்ஜுனை மன்னிப்பாங்களா இல்லையா, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஞாபகமா லைக் பண்ணிருங்க.